ஹலோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிற வீடியோ எங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த ஒரு நாள் வந்து மறக்க முடியாத நாள். அதோட எங்களுக்கு மிகவும் ஒரு ஹாப்பியான ஒரு நாளாகவும் இருக்கிறது. அதுதான் எங்களுடைய வேளாண்மை வெட்டு என்று சொல்லப்படுறது. வேளாண்மை இன்றைக்கு வந்து அறுவடை செய்ய போகிறோம். எங்களோட வயலில் விதைச்சு நூறு நாட்கள் நாங்கள் அந்த வயலை பாதுகாத்து, ஒரு சின்ன பிள்ளை மாதிரி நாங்கள் பாதுகாத்து இன்றைக்கு நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். இப்போ எங்களோட ஹார்வெஸ்டரை வந்து எங்களோட வீட்டிலிருந்து வயல் பகுதிக்கு இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். இது ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்க் தான். என்ன சொன்னால், இதை வந்து டிராக்டரில் இருந்து எங்களோட ரோட் கொஞ்சம் மோசம், வயல் பகுதியாண்டி இருக்கிற ரோட்கள் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். அதால் நாங்கள் இதை என்ன சொன்னால் அடிக்கடி வெள்ளம் வாரது, வெள்ளம் வாரதால் ரோடுகள் கொஞ்சம் அடிபட்டு மோசமாக இருக்கிறதால நாங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இந்த டிராக்டர் மூலமாக அந்த ஹார்வெஸ்டரை கொஞ்சம் கவனமாக கொண்டு வர வேணும். இதான் இப்போ நீங்கள் பார்க்குற எங்களுடைய வயல். நல்லா விளைஞ்சிட்டு நூறு நாட்கள் தாண்டின வயல் தான் இது. இந்த முறை நாங்கள் பயிரிட்ட வேளாண்மை வந்து பிஜி முந்நூற்றி எழுபத்தெட்டு, பிஜி த்ரீ செவன் எயிட் என்ற வேளாண்மை தான் பயிரிட்டிருக்கிறோம். பார்ப்போம் எந்த அளவுக்கு எங்களுடைய விளைச்சலை தருதுன்னு சொல்லி. இந்த வேலைகள் ஒரு பக்கம் நடக்க, மற்ற பக்கம் வந்து ஹார்வெஸ்டரை வந்து டிராக்டர் பெட்டியிலேருந்து கீழே இறங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்பொழுது எங்களுடைய வயல் அறுவடை தயாராகி கொண்டிருக்கிறது. எங்களோட வயலுக்கு முன்னுக்கு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை நாங்கள் வழிபட்டு அந்த சாமியை கும்பிட்டு தான் நாங்கள் எங்களுடைய இந்த வேளாண்மை வெட்டை வந்து எப்பயும் ஸ்டார்ட் பண்ணுறது. ஸ்டார்ட்டில் வந்து நாங்கள் கடவுளை வணங்கி அவருக்கு நன்றி செலுத்தி தான் இந்த ஹார்வெஸ்ட் பண்ணக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, மிஷின் உடையக்கூடாது என்று சொல்லி நாங்கள் கடவுளை பிரார்த்தித்து தான் எல்லோரும் செய்கிறது. அதே விதமாக தான் நாங்களும் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ டிரைவர் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டார். இந்த ஹார்வெஸ்டரும் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் சரியான கஷ்டம். இதில் மெக்கானிசம் தெரிஞ்சால் தான் இதை வந்து நாங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்டா இது வந்து சூரிய அந்த சேட்டு நிற நிலப்பரப்புகளில் வந்து தான் இது வர்ற வேலை இருக்கும். ஸோ அடிக்கடி வர்ற பார்ட்ஸுகள் உடைய பார்க்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதுக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ்களையும் தயார் நிலையில் வச்சுக்கொள்ளணும். என்ன உடஞ்சா என்ன மாற்றணும்னு சொல்லி எங்களுக்கு உடனே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்போ தான் எங்களோட வேலையை வந்து ஈஸியாக முடிச்சு கொண்டு போகலாம். ஏன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து யானைகள் அதிகம் திரியக்கூடிய இடங்கள். அப்போ காலையில் வந்தால் வேலையை முடிச்சுட்டு நைட்டுக்குள்ளே வீட்டை போகக்கூடிய மாதிரி எங்களுடைய வேலையை வந்து தயார்படுத்துறது ஒரு ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் என்று சொல்கிறது கட்டாயம் இங்கே தேவை. அதை தான் இப்போ நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வயல் விளைஞ்ச வயலை பாருங்கள், எப்படி தங்கம் மாதிரி மினுங்குன்னு சொல்லி. இப்போ இதுக்காகத்தான் நாங்கள் நூறு நாள் வந்து மினக்கட்டு அந்த குருவி காவல், யானை காவலில் இருந்து எங்களோட வயலை பாதுகாத்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். வயலில் பெருசாக நோய் தாக்கம் இல்லை, அதால் விளைச்சல் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த பிஜி முந்நூற்றி எழுபத்தெட்டுன்னு சொல்கிறது இந்த காலபோகத்துக்கு நல்ல விளைச்சல் தருதுன்னு எல்லா பக்கமும் சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் இந்த முறை முதல் தரமாக இதை விதைக்கிற விதைச்சிருக்கிறோம். பார்ப்போம் எந்த அளவுக்கு விளைச்சல் தருதுன்னு சொல்லி. இப்போ ஹார்வெஸ்டர் எங்களுடைய வயலுக்கு அறுவடைக்கு தயாராகிறது தயாராகுது. முன்னுக்கு ஒரு வாய்க்கால் இருக்குது. இந்த வாய்க்காலில் இருந்தால் எங்களோட வயலுக்கு தண்ணி பாய்ச்சிருது. ஸோ அதன் மூலமாக தான் நாங்கள் அப்படி ஹார்வெஸ்டரை ஏற்றி கொண்டு இப்போ நாங்கள் வயலை வெட்டுறதுக்கு ரெடி ஆகிறோம். இது பெல்ட்டால் யூஸ் பண்ணப்படுற மிஷின்னு சொல்ல சொல்ல இருக்கிறதால இது வந்து இந்த சேற்று நிலை பகுதிகளில் வந்து புதையிற விதம் குறை குறை குறைவு. இதே இது டயர் மிஷின் சொன்னால், டயர் யூஸ் பண்ணுற மிஷின் சொன்னால் கட்டாயம் இந்த வயல் சேற்று நில பகுதிகள் அதிகமாக இருக்கிற இடங்களில் அந்த மிஷின் வந்து கட்டாயம் புதையும். அதால் தான் நாங்கள் இதை வந்து வெல்ட் மிஷின் யூஸ் பண்ணி தான் இப்போ அதிகமான வயல்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணப்படுது. இப்போ முன்னுக்கு இருக்கிற அந்த கட்டர் வாழைன்னு சொல்லுவாங்க, அதை நாங்கள் சுற்றி கொண்டு அதில் கத்தி மாதிரி சின்ன சின்ன கூரான பகுதிகள் இருக்கும். அது வந்து அந்த வயல் அடித்தண்டை வெட்டி நெற்களை வந்து ஒரு டேங்குள்ளேயும் வைக்கோலை வந்து பின்புறமாகவும் அது வந்து செப்பரேட் பண்ணி அனுப்பும். இதான் இதில் ப்ராசஸ். இப்போ வயல் வெட்ட ஸ்டார்ட் ஆகிட்டு வயல் வெட்ட ஸ்டார்ட் பண்ணக்குள்ளேயே நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வயல் வந்து எத்தனை மூடை அடிக்கும், இந்த நல்ல விளைச்சல் தருமா, ஓரளவுக்கு எங்களுடைய லாபத்தை வந்து இந்த வயல் ஏற்படுத்துமான்னு சொல்லித்தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்கும். இப்போ வயல் வெட்டி ஒரு ரெண்டு ரவுண்ட் மூணு ரவுண்ட் போக்குள்ளே இந்த டேங்க் வந்து ஃபுல்லாகக்குள்ளே எங்களுக்கு ஒரு கெஸ் ஒன்று பண்ணலாம், இந்த வயல் வந்து எந்த அளவுக்கு எங்களுடைய விளைச்சலை தருமான்னு சொல்லி. இது வந்து எல்லாருக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பான ஒரு விஷயந்தான். வயல் வெட்டக்குள்ளே ஒரு ஒரு சாறு சாரை தான் வெட்டுவாங்க. இப்போ அப்படி ஃபஸ்ட் டைம் வெட்டிட்டு போயிட்டு பிறகு திருப்பி இன்னொரு பக்கம் ரவுண்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி வெட்டி கொண்டு வருவாங்க. வயலை வந்து நம்ம எப்படி உழவு அடிக்கிறோமோ அதே மாதிரி ஒரு பக்கமாக வெட்டி கொண்டு வருவாங்க. வயல் வயல் வெட்டக்குள்ளே இருக்கிற ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, அந்த வரம்போரங்களில் இருக்கிற வேளாண்மையை வந்து கொஞ்சம் கவனமாக வெட்டி எடுக்க வேண்டியது கட்டாயமானது. ஏன்னா ஒவ்வொரு வேளாண்மையும் வந்து முக்கியமானது. அதுலேயும் ஒரு சி சின்ன சின்ன வேளாண்மை சேர்ந்து தான் இந்த அளவுக்கு விளைச்சலை வந்து எங்களுக்கு தெரியுது. அதால் இந்த வேளாண்மையில் வந்து சிதறி போகாமல் எல்லா வேளாண்மையும் வச்சு நாங்கள் வெட்டி அதை சே வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் எல்லாருடைய விவசாயிகளுடைய ஒரு கனவாக இருக்கிறது.
இப்போ பாருங்கள் எப்படி அந்த வயல் வெட்டு வந்து முதல் கா பழைய காலத்தில் வந்து இந்த மாதிரி வயல் வெட்டுன்னு சொன்னால் அஞ்சு ஆறு நாள் போகும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கையால் வெட்டி பிறகு அந்த சூடு போடுற என்று சொல்லுவாங்க. அந்த முறையை பயன்படுத்தான் வயல் வந்து வேளாண்மை வந்து வெட்டுப்பட்டது. இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் வயலை வந்து நம்ம ஒரு ஒன் ஹவரில் வெட்டி எடுத்துகிட்டு வீட்டை கொண்டு போகக்கூடிய மாதிரி இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்குன்னு சொன்னால் எங்களுடைய விவசாய திறனும் வந்து வளர்ந்திருக்கிறது. வயலில் இந்த மெஷின் யூஸ் பண்ணக்குள்ள நம்மளும் கொஞ்சம் கவனமாக நிற்கிறோம் நிற்கணும். ஏன்னா முன்னுக்கு டிரைவருக்கு வந்து நம்ம பின்னுக்கு இருக்கிற ஆட்கள்லாம் தெரியாது. ஸோ நாங்களும் ஒரு சேஃபஸ்டான பிளேஸ்லேருந்து இந்த விஷயத்தை நாங்கள் பார்க்குறது மிகவும் நல்லது. Safety is more important. இது சுமோ வேர்ல்டு சொல்ல போகிற ஒரு ஹார்வெஸ்டர் தான் இது. இது கிட்டத்தட்ட ஒரு பத்து மூடைகள் வந்து இது ஃபில் பண்ணக்கூடிய மாதிரி இதில் டேங்க் வந்து இருக்குது. சில ஹார்வெஸ்டர்ஸ் பதினாலு மூடை ஃபில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. நான் மூடைன்னு சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோ பேக், அந்த அந்த பேக் வந்து ஒரு பத்து மூடைகள் வந்து ஃபில் பண்ணக்கூடிய மாதிரி தான் இந்த ஹார்வெஸ்டர் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ எங்களுடைய அந்த வயல் பார்க்குறவர் வந்து இந்த ஓரங்களில் அந்த வெட்டுப்படாத இருக்கிற வ வேளாண்மையெல்லாம் கத்தியால் வெட்டி வெட்டுப்படாத பக்கம் போகிறார். ஸோ இந்த ரெண்டு ஏக்கர் வயலும் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது மூடைகள் இருந்தது. ஓகே காய்ஸ், வேளாண்மை வெட்டு வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி தான் எங்களோட ஊரில் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.